Welcome back G fam. How are you all and assalamu alaikum and good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அம்மா. ஸோ நேற்று நைட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம அழகாக ட்ராவல் பண்ணி நம்ம புது ஜி ஃபேமை நம்மளுடைய ரெண்டாவது சவாரி, புதுசாக வந்த சவாரி வந்து பிக்கப் பண்ணி வந்திருப்போம். நைட்டு 1 மணி ஆயிடுச்சு. Because நேற்றெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை. ஸோ நைட்டெல்லாம் செம பார்ட்டி பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கும் நடக்கும். ஸோ வியாழக்கிழமை நல்ல பார்ட்டி அது இதுன்னு சொல்லிட்டு குஜாலாக இருப்பாங்க எல்லாருமே. ஸோ வாரத்தில் 2 நாள் நைட்டு வந்து நம்ம லேட்டாக தான் தூங்குற மாதிரி இருக்கும், எந்திரிக்கிற மாதிரி இருக்கும் கான்செப்ட். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரியாயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் நம்ம இப்போது 5:30 மணிக்கெலாம் இப்போ தானே எந்திரிக்கிறோம். போ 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 அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பழகிடும் அண்ட் செட் ஆகிடும். ஸோ அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இப்போ வந்து நம்ம ராஜா ப்ரோ கூப்பிட கிளம்பிட்டு இருக்கோம். மணி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ 8:30 ஆயிடுச்சு. அவருக்கு ஏதாவது டிஃபன் வாங்கிட்டு எனக்கு ஒரு டீ வாங்கிட்டு நேராக சர் சர்னு கிளம்புவோம். போயிட்டு அவரை கூப்பிட்டுட்டு இன்றைக்கி ஃப்ரைடேங்கிறதால ரோடு வந்து ஃபுல்லாமே ஃப்ரீயாக தான் இருக்கும். போயிட்டு இறக்கி விட்டுட்டு வந்துடலாம். ஸோ இனிமேல் நம்மளுக்கு இந்த இது பார்த்து இது அப்படியே ஓட்டுறதுக்கே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டே அப்படியே டே வந்து கரெக்டாக இருக்கும் ஜிஃபேம். ஒன்றுமே பண்ண முடியாது அந்த அளவுக்கு இருக்குது. ஹாப்பி. அண்ணன் வெளியே வந்த உடனே ஏதாவது ஒரு சவாரியை அண்ணன்ட்ட ஒப்படைச்சிருவேன். ராஜா ப்ரோ சவாரியை வந்து ஒருட்ட ஒப்படைச்சிருவேன். இல்லைன்னா ஏதாவது ஒன்று நாங்கள் வந்து இப்படி ஷேர் பண்ணி அப்படியே எடுத்துக்குவோம் ஜிஃபேம். நாங்கள் வாங்க போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி டே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணலாம் ஜிஃபேம். வாங்க. ஓகே ஜிஃபேம். ஸோ வாங்க, பக்காவாக வந்து வாங்கியாச்சு. ஸோ எனக்கு ஒரு டீ, அவருக்கு ஒரு பரோட்டா, முட்டைக்கறி, ஒரு பொட்டலம் சாம்பார் வந்து எக்ஸ்ட்ராவாக வாங்கியாச்சு ஜிஃபேம். வாங்க, எங்களோட லைஃப் இப்படி தான் ஜிஃபேம் ஓடும். மேக்ஸிமம் இங்கே இருக்கிற நாஸ்டாவே ஹோட்டலுக்கு அப்படின்னு சொல்லி வந்துட்டாலே எல்லாருக்கும் வந்து கிட்டத்தட்ட சிமிலராக தான் இருக்கும். ஏன்னா ஒரு லிமிட்டடான மெனு தான் இவங்கள்ட்ட இருக்கும். அப்படிங்கக்குள்ளே வர்றவங்கெல்லாம் அந்த லிமிட்டடான அந்த ஒரு விஷயத்துக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணி சாப்பிட்ணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்டு சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும். நான் வேறு இன்னும் முர்சலாத்து போகாமல் இருக்கேன். இந்த இது வாங்கணுங்க. ச்சே, இந்த இதை வாங்கி முதல்ல டக்கு டக்குன்னு நம்ம மொபைலை தூக்கி அதில் மாட்டணும். மாட்டினா தான் வேலைக்காகும். ஆனால் இனிமேல் இந்த இடத்துல நான் அப்படி மொபைலை மாட்டினா அங்கே பாருங்கள், இப்படி தெரியும் உங்களுக்கு. இதை நவுத்திடுவேன், இதை நவுத்திடுவேன், இப்படி தெரியும் உங்களுக்கு ரோடு. பரவாயில்லையா ஜிஃபேம்? இப்படி தெரிஞ்சால் ஓகேவா அப்படின்றத எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம வந்து மொபைல் செட் பண்ணிடலாம். ஓகேவா? சரி, ஓகே. புறா பாருங்கள், நம்ம ரூமில் இருக்கிற அந்த புறா வந்து இங்கே இருக்குது பார்த்தீங்களா? பரப்பனாங்குதுங்க. ஜாலியாக பயப்புல அது வருது, ஜாலியாக வருது, திங்குது, வருது, திங்குது, வருது, திங்குது. ஆள் இல்லாத டைமில் அந்த இடத்துலேருந்து வெளியே வந்து ஜாலியாக வாஷ்ரூம்குள்ளே போய் சுற்றிட்டு இருக்குதுங்க. அங்கே ஜில்லுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு தண்ணி ஈரமாக இருக்கும்ல, கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்குன்னா அங்கே போய் சுற்றுது. நாங்கள் வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நான் மறைஞ்சு நின்று அதை பார்த்துருக்கேன். நல்லா ரக்கையை ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆள் இப்படி வெளியே வந்தோன்னு வச்சுங்களேன், ஒன் சைடு லக்கையை இப்படி தொங்க போடுதுங்க. லைட்டாக தொங்க போட்டு இப்படி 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 நடுக்கல் கொடுக்குது. அதாவது அப்படியே நம்மளை பார்த்து பயந்து நடுங்குதாம்மா. அதுக்கு பேர் தான் பயந்து நடுங்குறதான். எனக்கு சிரிப்பு தாங்கலை, என்ன நடிப்பு போடுது பாடுறா இது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சரி ஓகே பார்த்துக்கலாம். பறக்கும் இப்படி இப்படி தூக்கி போட்டால் ரெக்கை கூட அடிக்க மாட்டேதுங்க. இப்படி பறக்கிறதுக்கு இப்படி ட்ரையும் பண்ண மாட்டேங்குது, ஏன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ அது தூக்கி போட்டால் ரெக்கையை பறக்கிறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணால் சரி ஓகே அது பறக்க ட்ரை பண்ணுது, வெளியே விட்டா அது ஃப்ரீயாக இருக்கிற ஸ்பேஸை பார்த்து பறக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையாவது வரும். பட் அது இப்படி விட்டா அந்த ரெக்கை கூட அடிக்க மாட்டுது, தொப்புன்னு போய் விழுவுதுங்க கீழே. அப்படியே இப்படி தூக்கி விட்டா டம்முன்னு போய் அடிக்குது. அதோட நெஞ்சு இந்த இடம்லாம் அப்படி போய் நேராக கீழே தான் அடிக்குது. அப்படி கீழே உளுந்து அப்படி இப்படின்னு காலை ஆட்டிக்கிட்டு அப்படி எந்திரிக்குதுங்க. ஒரு ஸ்டேபிளாக ரெக்கையை விரிச்சாவது நம்ம லேண்டிங்காவது பண்ணுவோம், அந்த லேண்டிங் கூட பண்ண மாட்டேங்குது. அப்போ இதுலேருந்து ரெக்கையில் ப்ராப்ளமா இல்லை அது குட்டியா எனக்கு என்னன்னு ஒன்றும் புரியலைங்க. அது குட்டி மாதிரி தாங்க இப்போ எனக்கு ஒரு ஃபீல் வருது. எனிவே எதுவாக இருந்தாலும் நல்லபடியாக அது சரியாகி வெளியே போனால் சரிதான். நம்ம இன்னும் கொஞ்ச நாளில் வெளியே கிளம்பிடுவோம். அதுக்கப்புறம் அந்த புறாவை யார் பார்த்துக்க போகிறான்னு எனக்கு தெரியல ஜிஃபேன். சரி வாங்க இப்போ நம்ம நேராக ராஜாபுரம் கூப்பிட போகலாம். ஸோ பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். தலைவர் வந்து பார்த்திங்கன்னா 20 நிமிஷத்துக்கு மேலேங்க நம்ம இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வந்து ஃபோன் அடிக்கிறேன், இவருக்கும் என்னென்னு தெரில. பில்டிங்குள்ளே போன உடனே நெட்ஒர்க் எதுவும் வரலையா என்னன்னு சொல்லி தெரியல. ஃபோனே வந்து போக மாட்டேன்ருச்சு. நான் வந்து வெயிட் பண்ணி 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 மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு கால் பண்ணேன். கனெக்ஷன் போயிடுச்சு. தலைவரே வாங்க அப்படின்னு இந்த வராரு, இப்போ தான் இறங்கி உள்ளேருந்து. ஓகே ஜெஃபம், ஸோ வாங்க அவர் வராரு, போயிட்டு இறக்கி விட்டுட்டு வருவோம். இன்னும் 2-3 டெலிவரி, நிறைய டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸில் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம கம்ப்ளீட் பண்ணணும் ஜிஃபேம். வாங்க ஸோ பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இறக்கி விட்டாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிளம்புறோம். தலைவர் உள்ளே போயிட்டார். எப்பா எப்பா ஃப்ளைட்டுக்கு வேறு டிக்கெட்டு புக் பண்ணணும். டிக்கெட்டு புக் பண்ணுறதுக்கு வேறு ஆஃபர். நேற்று வந்து ஜசீரா ஏர்வேஸ் ஒன்று பார்த்தேன். 350 ரியாலுக்கு 380 ரியாலுக்கு சம்திங் ஏதோ ஒரு டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குதுங்க. ஸோ ரொம்ப சீப்பாக இருக்குது. 30 கிலோ வித் லக்கேஜோடய இருக்குங்க. அதை புக் பண்ணணும். போயிட்டு கையில் காசு இல்லை எமர்ஜென்சிக்கு. கஃபில்கிட்ட தான் கேட்கணும். சரி கஃபில்கிட்ட எதுக்கு நம்ம கேட்டுக்கிட்டு, நம்ம தலைவர் இருக்காரு, விட்டு இருந்துச்சுன்னா வாங்கிக்கலாம், 1 வீக்கில் கொடுத்துட போகிறோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி பார்ப்போம் என்னென்னு. ஏதாவது மறுபடியும் நம்ம கஃபில்கிட்ட தான் ஏதாவது அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும். இப்போ லொக்கேஷன் இருக்குது, இங்கேருந்து ஒன்று பக்கத்தில் இருக்கான்னு சொல்லி பார்ப்போம். இருந்துச்சுன்னா அதை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம் ஜெய்ஃபேம். பார்க்கலாம், அவருக்கு ஃபோன் அடிக்கிறேன், இருந்தாருன்னா டெலிவரி பண்ணிட்டு வந்துடுவோம் ஜெய்ஃபேம். ஸோ ஜெய்ஃபேம் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெலிவரி பண்ண கிளம்பிட்டோங்க. ஆக்சுவலாக வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து படுத்துட்டேன். மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர் வந்து ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி ஜனத்திரியான்னு சொன்னால ஒரு வாட்டி டெலிவரி பண்ணாமல் வந்த அந்த ஒரே நைட்டில் 5 பண்ணிட்டு வந்தோம் பாருங்க. அந்த டெலிவரி வந்து பண்ணாமலே நான் வந்து கிளம்பி வந்துட்டேன். அப்புறம் பார்த்தேன் சடனாக அவர் இப்போ மெசேஜ் பண்ணார், ப்ரோ இந்த பக்கம் சிட்டிக்குள்ளே தான் வந்திருக்கேன், நீங்கள் எங்கன்னா பக்கத்தில் இருந்தால் வந்து குத்துறீங்களா அப்படின்னாங்க.
லொக்கேஷன் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அனுப்புனார். பார்த்தா 11 கிலோமீட்டரில் இருக்கா. அடி போடு சூப்பர்ப்பா. நான் எதுக்கு 33 கிலோமீட்டர் ஒரு லொக்கேஷன் நான் டேரெக்டாக போனால் வருது, செட் ஆகாது. இங்கேருந்தே நான் இப்பயே வரேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருக்கேன். மணி வந்து பார்த்தீங்கன்னா 10:46 ஆகுதுங்க. குடு குடுன்னு போவோம், கொடுத்துட்டு ஓடி வந்துடலாம். என்னத்துக்கு நமக்கு டைம் மிச்சம் தானே, கிலோமீட்டரும் மிச்சம். ஸோ இப்போ ஃப்ரைடே அப்படிங்கிறதால ரோடுமே வந்து நமக்கு ஃப்ரீயாக இருக்கும். ஸோ அதனால் பண்ணிகிட்ருக்கேன். ஓகேவா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்மளாம் எதுவுமே சேல் பண்ணுறது இல்லைங்க. டெலிவரி வருது, பண்ணி பண்ணி அவருக்கு காசு மட்டும் ஒப்படைச்சிட்டா போதும். இப்போ அதை தான் அவருக்காக டெலிவரி பண்ணுறதுக்காக ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கோம். வாங்க, இது வேறு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு சந்து வழியாக நம்மளை டைவர்ட் பண்ணி டைவர்ட் பண்ணி விட்டுட்டு இருக்கிறாங்க. எனிவே நம்மளுக்கு பக்கத்தில் இருக்கிறதால சந்தோஷம். நேராக போயிட்டு இது டெலிவரி முடிச்சுட்டு வரலாம் ஜிஃபேம். வாங்க போகலாம். ஓகே ஜிஃபேம், ஸோ பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியாச்சு டெலிவரி. அந்த வந்து பின்னாடி பாருங்கள், பெரிய ட்ரேலா நிற்கிது பாருங்கள். இந்த மிரரில் தெரியுதா? இந்த ட்ரேலர் தாங்க வந்திருக்காரு அவரோட ஃப்ரெண்டை பார்க்குறதுக்கு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக என்ன வாங்கினாங்க அப்படின்னா, இவங்க என்னென்னமோ விற்கிறாங்க. ஒன்றே ஒன்று மட்டும் உங்களுக்கு காட்டுற பாருங்களேன். இது வாங்கிட்டு போயிருக்காங்க. இது எத்தனை பேருக்கு இது என்னன்னு சொல்லி தெரியுன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். இல்லைனாலே நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு ஆக்சுவலாக அதில் தெரிஞ்சிடும் இது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பொது சோஷியல் மீடியாவில் எனக்கு இது சுத்தமாக போடுறதுக்கெலாம் விருப்பம் இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை பற்றி எதுவும் ஷேர் பண்ணிக்க தேவையில்லைன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் நல்ல பொருளை விற்றதுக்கே, சாப்பிட்ற பொருளை விற்றதுக்கே நம்மளை கழுவி ஊற்றுனீங்க. இந்த மாதிரி பொருளாக விற்றோம்னா இது பட் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குதான். வாங்கிட்டு போகிறவரு சொல்கிறாங்க, வாங்கின எல்லாருமே சொல்கிறாங்க ரொம்ப நல்லா இருக்கு ப்ரோ, ரொம்ப நல்லா இருக்கு ப்ரோ அப்படின்றாங்க. ஓகே இருந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் விட்டாச்சு. பாப்போம் என்னதுன்னு. நமக்கு தேவை டெலிவரி கொடுக்குறாரு, பண்ணியாச்சு. அவ்வளோதான். ராஜா ப்ரோ ட்ராப் பண்ணியாச்சு ஒரு டெலிவரி. ஸோ 30 ரியால் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் ஜென்ரேட் பண்ணியாச்சு. இன்னும் 2-3 டெலிவரி இருக்குது ஜிஃபேம். அது வந்து மதியம் வந்து நம்ம இவங்களை இறக்கி விட்டுட்டு மறுபடியும் கண்டினியூ பண்ணலான்னு இருக்கோம். ஸோ வாங்க இப்போ நேராக வீட்டுக்கு போகலாம் ஜிஃபேம். பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா அவுட்ஃபிட்டை மாற்றியாச்சு. ஸோ பிளாக்கு அடிக்கிற வெயிலுக்கு பிளாக் போடக்கூடாது தான், பட் என்ன பண்ணுறது. ஓகே, குளிச்சுட்டு நல்லா சூப்பராக ஜம்முன்னு கம்முன்னு கும்முன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டோம். இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தொழுவு போகலாம் ஜிஃபேம். ஸோ தொழுவு போயிட்டு ரிட்டர்ன் வந்துடலாம். வாங்க போகலாம். ஓகே ஜிஃபேம், ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தொழுதுட்டு வெளியே வந்தாச்சு. ஸோ இப்போ நம்ம நேராக வந்து சாப்பாடு வந்து பார்சல் வாங்க போகணும். பங்காளி ஹோட்டலுக்கு போயிட்டு 10 10 ரியாலுக்கு பிளாவ் மாதிரி சாப்பாடு கொடுப்பாங்க. மட்டன் தானே, பீஃப் மாதிரி ஒரு புலாவ் மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. அவங்க ஊர் பிரியாணிம்பாங்க அது. ஸோ அது வந்து வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. அதுக்கப்புறம் ஏன் அப்படின்னா 1:30 மணிக்கெலாம் நான் இங்கேருந்து கிளம்பணும். 2 மணிக்கெலாம் நான் கரெக்டாக எக்ஸாக்டாக காஸ்டா காஃபிக்காரங்க எல்லாத்தையுமே கூப்பிட்டுட்டு நம்ம ஜி ஃபேமிலியும் கூப்பிட்டுட்டு நேராக போய்ட்டு அங்கே ட்ராப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான். ஸோ அதனால் இப்போ போய் பார்சல் உடனே வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டா தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா because இனிமேல் ரெகுலராக வண்டி இனிமேல் நான் ஸ்டாப் ஏதாவது ஒரு ருட்டீனுக்கு ஓடிக்கிட்டே தான் இருக்க போகுது. அதனால தான் சார் சர்னு போயிட்டு வந்துடுவோம். அப்போ ஓகே ஃபேம், எல்லாம் தொழுவு முடிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. நம்மளும் தொழுவு முடிச்சுட்டு வந்தாச்சு. ஸோ வண்டி ஐடலில் விட்டாச்சு, ஓடட்டும் அப்படின்னு சொல்லி ஏசி போட்டு விட்டாச்சு. கொஞ்ச நேரம் ஓடட்டும். இப்போ கபில் வருவார். வந்த உடனே நாங்களும் போகிறோம், சாப்பிட போகிறோம், அதாவது ஹோட்டல் சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் கேட்டுட்டு குடு குடுன்னு போகலாம். அது வரைக்கும் கொஞ்சம் ஏசி ஓட்டும். அடிக்கிற அனலுக்கு எப்பா அல்லு விடுதுங்க ஜிஃபேமே. அதனால தான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. கைஸ், பங்காளி ஹோட்டல்லேருந்து பாயிண்ட் வாங்கிட்டு வந்துட்டோம். என்ன 10 ரியாலுக்கு இப்படி கொடுத்துருக்கான்?
பெருசு தான், 12 13 ரூபா.
பேக்கேஜிங்கே இப்படி இருக்குதுங்க. வந்து வித்தியாசமான ஒரு பேக்கேஜிங்காக இருக்குது. ட்ரை பண்ணுவாங்க எப்படி இருக்குன்னு. இது நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இப்படி உருண்டையாக சாப்பாடை கட்டி கொடுத்து. என்ன இருக்குது வாங்கோ. ஸோ இதுதான் ஜிஃபேம் அவங்க வந்து கொடுத்துருக்கிறது.
பரவாயில்ல, கறியோட கொடுத்துருக்காங்க பாரு. இல்லை கறி எப்படி
ஆ பார்த்தா தான் கறி இருக்கே அது உள்ள. அப்போ இதில் கறி இல்லையோ? அப்போ
இருக்கு இருக்கு.
சும்மா 3 பீஸ் போட்டிருக்கான், அதுதான் மெயின் கறி, அவ்வளோதான். அங்கே பாரு,
10 ரூபாய்க்கு எவ்வளோதான்?
தெரியுதா? அங்கே பாரு, அதுதான் கறி மெயின் சாலாம் கொடுத்துருக்கிறது.
இல்லை இல்லை, இதில் எலும்பா தான் தெரியுது. அமுக்கி பார்த்தீங்கன்னா எலும்பு எலும்பா இருக்கு.
எலும்பா? அப்போ இதெல்லாம் ஒரு கறியா 10 ரியாலுக்கு? அப்போ இது வேஸ்ட் ஆச்சே, 10 ரியால் நஷ்டமாச்சே. அங்கே பாரு, 3 பீஸ் தான் மொத்தத்தில். இது வந்து சும்மா அவ்வளோதான். அந்த இது 3 தான். ஆஹா ஆஹா,
வேணா ஏசியா ரெண்டு ஒன்றா சாப்பிட்ணும்.
ஒருத்தர் இல்லை ஒருத்தன் தாத்தா இங்கே ஒன்று வந்திருக்கு. இன்னும் அடியில் இருக்கோ?
அப்போல்லாம் இல்லை, 10 ரூபாய்க்கு அவ்வளோதான் கொடுப்பான்.
இல்லை 10 ரூபாய்க்கு கைஸ், 10 ரூபாய்க்கு இவ்வளோ தான் கைஸ்.
பெருசாக எதிர்பார்த்தா 10 ரூபாய்க்கு.
ரொம்ப பெருசாக நம்மளால் எதிர்பார்க்க முடியாது. We are sorry.
Okay, இதில் இருக்கு 4 போட்டி இருக்குது. இல்லை 4 போட்டி கரெக்டாக இருக்குது.
ஆ பார், எத்தனை போட்டி இருக்கு பார், சொல்லலை.
10 ரூபாய்க்கு போதும்.
ஓகே, இப்போ ஒரு வாய் சாப்பிட்டு பார்ப்போமா? இந்த சின்ன பீஸ் ஒன்று இருக்குது, இது கூட வச்சு இப்போ சாப்பிட்டு போவோம். டேஸ்ட் வைஸ்
இது தெரியாமல் இந்த சாணம் போட்டு கொடுத்துட்டாலும் வேற எங்கே வைக்கிறது?
டேஸ்ட் நல்லாயிருக்கு, வித்தியாசமாக செய்கிறாங்க.
ஐயோ,
ஒன்று இது கொட்டை ஓட்ட ஓட்ட ஓட எத்தனை பீஸ் வருதுன்னு பார்ப்போம்.
சின்ன சின்னதாக ரேட்டும் சேம் தான்.
இல்லை ஓகே ஜிபேம், இந்த பங்காளிகளில் சோறில் சும்மா பேருக்கு போட்டுட்டு இங்கே கொஞ்சம் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இதில் எப்படி எடுத்து போதும்.
இல்லை போதும், ஒருத்தம் வருது.
10 ரியாலுக்கு அப்புறம் வேறு என்ன எதிர்பார்க்க முடியும்? ஓகே வாங்க சாப்பிட்டு கிளம்பலாம். இப்போ டைம் இல்லை. ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா சாரி நம்ம கூப்பிட கிளம்பியாச்சு. ஸோ இப்போ ஸ்டார் பக்ஸ்காரங்களெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு நம்ம அங்கே இறக்கி விடணும் நம்ம ஜிஃபேமை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சர் சர்னு போயிட்டுருக்கோம். வாங்க நேராக போவோம். இப்போ ஃபஸ்ட்டு அவங்கள கூப்பிடணும். கூப்பிட்டுட்டு அப்படியே காஃபி ஷாப் போயிட்டு இறக்கி விட்டுட்டு அப்புறம் இந்த டெலிவரி கொடுத்தவங்களது இருக்குல்ல, 2-3 டெலிவரி அந்தந்த சைடு பாக்கி இருக்குங்க. காலையில் ஒன்று முடிச்சிட்டோம், அதாவது ப்ரேயருக்கு முன்னாடியே ஒன்று முடிச்சிட்டோம். ஸோ இப்போது 2 இது ஒரே ஏரியாவில் இருக்குது. அதை போயிட்டு என்னன்னு சொல்லிட்டு ஒன்று டெலிவரி பண்ணிவிட்டு அப்புறம் அதே ஏரியாவில் இன்னொன்று இருக்குது, அதையும் பண்ணிவிட்டு அப்புறம் அடுத்தடுத்து இன்னும் 1 2 3ன்னு சொல்லி இருக்குது. அதெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு பண்ணிகிட்டே வரலாம் ஜிஃபேம். ஸோ வாங்கோ குடு குடுன்னு இப்போ நம்ம நேராக ஓடுவோம். என்னாச்சுன்னு தெரியலைங்க இந்த டச்சு. எவர் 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 பண்ணுற வேலையை பற்றியா கைஸ். ரொம்ப சூடாகி டச் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற ஹீட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆகுது ஜிஃபேம். அங்கே பாருங்களேன் என்னென்னமோ வருது. அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள்.
அது பாட்டுக்கு என்னென்னமோ ஒர்க் ஆகிட்டு இருக்கு, கடுப்பாக இருக்குது. எதனா டெக்னிக்கல் ப்ராப்ளம்னால அப்படி ஒர்க் ஆகிட்டு இருக்கா, இல்லை ஹீட்டுனால தான் அப்படி ஆகுதான்றது எனக்கு தெரியல. Let's see அது என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போதைக்கு அப்படியே இருக்கட்டும். பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். அவங்கள கோஸ்டா காஃபியில் இறக்கி விட்டாச்சு. சுற்றி விட்டு அவுட்ருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் அப்படியே ஏர்போர்ட் தான். இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணோம்னா ஏர்போர்ட்டுக்குள்ளேயே பூந்துடலாம். ஸோ இப்போ வாங்க நேராக வந்து பார்த்தீங்கன்னா 23 கிலோமீட்டர் 22 மினிட்ஸ் ஆகும்னு சொல்லி காட்டுது. ஃபஸ்ட்டு டெலிவரியை போய் கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக இப்போ நம்ம நேராக கிளம்புறோம். எர்முக்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு இடத்துக்கு. ஸோ வாங்க சார் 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 சார்னு கிளம்புவோம். இப்போ ஒர்க் ஆகுதுங்க, ப்ராப்பராக ஒர்க் ஆகுது, எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன காரணம்னு கண்டுபிடிச்சாச்சு. அதான் சொன்னல, நம்ம குத்துமதிப்பாக தான் கெஸிங்கில் தான் சொன்னேன், ஹீட்டாக காரணம் இருக்குமோ, ஹீட்டு தான் காரணமாக இருக்குமோன்னு. அதே மாதிரி ஹீட்டு தாங்க, பயங்கர ஹீட் இருந்ததால் அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணிட்டு இருந்துச்சு. இப்போ கரெக்டாக இருக்குது, எந்த இஷ்யூவும் இல்லை. நேராக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு போகிறோம். 22 மினிட்ஸ் காட்டுது, 21 மினிட்ஸ் ஆகும்னு காட்டுது. நேராக போயிட்டு கொடுத்துட்டு வந்துடலாம் ஜிஃபேம். வாங்க. காலையில் ஒன்று பண்ணிட்டோம். இது வந்து ஆக்சுவலாக செகண்ட் டெலிவரி. வாங்க போகலாம். ஸோ காலையில் ஒன்று, இப்போ செகண்ட் டெலிவரி. தலைவர் கடையில் தான் இருந்தார், அவரோட ஃப்ரெண்டு கையில் கொடுத்து அனுப்பியாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த டெலிவரிக்கு, செகண்ட் டெலிவரிக்கு கால் பண்ணியாச்சு. ஸோ ஓகே வாங்கோ வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு இப்போ நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா போகிறோம். அப்புறம் நம்ம கோஸ்டா காஃபியில் இறக்கி விட்டோம்ல, அவங்க பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் பக்ஸில் வேலை செய்கிறாங்க. ஸோ நமக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் பக்ஸ்லேருந்து குக்கீஸ் ஒன்று, அதுக்கப்புறம் இந்த இது இன்னொரு ஐட்டம், இது என்னன்னு சொல்லி தெரில. இந்த பாருங்கள், என்னமோ பால்ஸ் மாதிரி இருக்குது, பால் பாலாக இருக்குது. இது என்னன்னு தெரியல, சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். அப்படியே வச்சுருக்கேன். சரி ரூமில் போய் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. நான் இப்போ தான் சோறு சாப்பிட்டோம்ல, வயிறு கொஞ்சம் திம்முன்னு இருக்குது, அதனால் இப்போ போகிறோம் வாங்க. அப்புறம் இப்போ டெலிவரி பண்ண வந்தோன்னா, பிரதர் பிரதர் தண்ணியாவது குடிங்க பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி கொடுத்தாங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். ஸோ இப்போ வாங்க, அடுத்த டெலிவரிக்கு இன்னும் 10 நிமிஷம் காட்டுது. போயிட்டு இப்போ இதையும் முடிப்போம். சார் சார்னு இப்போ இதை முடிச்சுட்டு அடுத்தது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஜிஃபேம். வாங்கோ பறக்கலாம். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ back to room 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 room. மணி வந்து 3:30. ஸோ பேக் டு ரூமுக்கு இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறோம். Because of 5 order இன்றைக்கி இருந்தது. அதில் 3 ஆர்டர், சாரி 2 ஆர்டர் கேன்சலு, 3 ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ 90 ரியால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விட்டதோ. இப்போ ரூமை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஸோ வாங்க இப்போ நேராக ரூமுக்கு போவோம். அப்புறம் அடுத்த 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 அடுத்துன்னு சொல்லி ஏகப்பட்டது கிடக்குங்க. Let's go G fam. Welcome back, welcome back, welcome back G fam. So பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா 5:40 கிட்ட ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ராஜா பிரதரை கூப்பிட்றதுக்காக இப்போ நம்ம கிளம்பிட்டோம். ஸோ இங்கேருந்து இப்போ இவரை கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவரை போய் ட்ராப் பண்ணிவிட்டு ரிட்டன் ரூமுக்கு வந்துடுவோம். இல்லை எதனா டெலிவரி இருந்துச்சுன்னா டெலிவரி பண்ணலாம். அந்த தலைவர் வந்து இன்னும் நமக்கு எந்த ஒரு டெலிவரியும் கொடுக்கல, அதனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலை. ஸோ இப்போ நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம். ஸோ வாங்க நேராக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ராஜா பிரதரை கூட்டிகிட்டு ரிட்டன் நம்ம போயிட்டு இறக்கி விட்டுடலாம். அதுக்கப்புறம் நைட்டு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோஸ்டா காஃபி. நான் இவ்வளோ நாளாக ஸ்டார் பக்ஸுன்னு சொல்லிட்டு இருக்கேங்க. ஸ்டார் பக்ஸ் கிடையாது, ஆக்சுவலாக கோஸ்டா காஃபி. ஸோ அவரை கூப்பிட்டுட்டு அவங்க கோஸ்டா காஃபியில் இறக்கி விட்டோம்ல மதியம், அவங்கள போயிட்டு இப்போ நைட்டு 11:30 மணிக்கு நம்ம இங்கேருந்து நைட்டு 11 மணிக்கு மேலே கிளம்ப போகிறோம். ஏன்னா 11:30க்கு கிளம்புனா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க 12 மணிக்கு தான் எக்ஸாக்டாக வராங்க. ஸோ 11 மணிக்கெலாம் கிளம்பிட்டு அப்படியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவங்கள இறக்கி விட்டுட்டு ரூமுக்கு வந்துடுவோம். அண்டு மார்னிங்கு 5 o'clockலாம் ரூம்லேருந்து கிளம்பணும். ஸோ 4:40 சம்திங்க்கு வந்து அலாரம் வச்சுட்டு படுத்துக்கலாம், போதும். பல்லு வலிக்கிட்டு போகிறதுக்கு அது போதும். அங்கங்கேயும் வந்து கேமரா வச்சிடுறாங்க, சொல்லாமல் கொள்ளாமல் நானும் கட் பண்ணிடுறேன் ஜிஃபேமே. ஸோ இங்கேயும் கேமரா இருந்துச்சு. எப்போ இந்த மாதிரி வரப்போகுதுன்னு தெரில. நான் இப்படி ஃபோனை கையில் பிடிச்சிட்டு இருக்கிறதுக்கு பார்த்து உஷாராக தான் இருந்தாலுமே இருக்கணுங்க. யூடியூப்பில் என் வீடியோ தான் இங்கே ஓடிட்டுருக்கு. நான் கூட ஆட்டோமேட்டிக்காக சிஸ்டம்லாம் இப்படி இப்படின்னு ஓடிச்சா செம்ம கடுப்பாயிடுச்சு. என்னடா அது இப்போது 700 ஏழுக்கு போட்டு வச்சோம், இப்படி எப்படி ஆகும், நல்ல குவாலிட்டியில் தானே வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி. பட் ஓகே, அது ஹீட்டுனால அப்படி ஆயிருக்கு. ஹீட் இப்போ குறைஞ்சதுக்கப்புறம் அது சரியாயிடுச்சு, மதியமே சரியாயிடுச்சு நம்ம போனோம்ல அப்பயே. ஸோ வாங்க, இப்போ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சார் சார் சார்னு இப்போ நம்ம வந்து கிளம்பி போயிட்டு இறங்கி வந்துடுவோம் நம்ம இப்போ. ஓகேவா? பாலத்தில் ஏறியாச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக ஏர்போர்ட் இருக்குது. அந்த பக்கம் உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் லைன் தெரியும். பின்னாடி பாருங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்குது. ரியாத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய மிகப்பெரிய பார்க் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ரெண்டு ரோட்டுக்கு நடுவில் அண்டர் கிரவுண்டில் ரோடு போகிற மாதிரி, மேலே ஃபுல்லாக பார்க்கு அப்படி இப்படின்ற மாதிரி. Because இப்போ சவுதி அரேபியா வந்து அவங்களுடைய நோக்கம் டூரிசம் வந்து மேம்படுத்த, டூரிசம்க்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து இப்போது நிறைய இடத்துல வந்து நடத்திட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய பார்க்கு ரெடி ஆகிறதுக்கான வேலைகள் வந்து இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஆஹா, என்ன இது டிராஃபிக்கு? ஓ ஆமாம்ல, நைட்லாம் செம்ம டிராஃபிக் இருக்கும் போகிற வரைக்கும், ஒன்றுமே பண்ண முடியாது. லட்சி என்ன நடக்குது பார்க்கலாம், வாங்க போகலாம். ஜிஃபேம் ஜிஃபேம் ராஜா பிரதரை கூப்பிட வந்தாச்சு. நல்ல ஒரு டிராஃபிக் இருக்குது. அப்படியே அவர் வந்தாருன்னா அப்படியே ஏற்றிட்டு இறங்கிடுவோம். ஏன்னா இதுக்கு மேலே இங்கே எங்கேயுமே பார்க்கிங் கிடைக்காது. Because today வந்து ஃப்ரைடே, எல்லாம் வந்து இப்போ இந்த பார்க்கிங்லாம் ஜப்தி பண்ணிட்டு நைட்டு அன்டைமில் தான் காலி பண்ணிட்டு போவாங்க. நேற்றுலாம் நைட்டு பார்க்கணுமே, என்ன அலப்பறா அரப்பாட்டோன்றீங்க, பயங்கரமாக வச்சுட்டு அலைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. சரி வாங்க, கூட்டிகிட்டு கிளம்புவோம் நம்ம. Welcome back. பார்த்தீங்களா எவ்வளோ வெளிச்சம் இருக்குன்னு. இன்றைக்கி ராஜா ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா நேரத்தோடயே வந்து நம்ம இறக்கி விட்டுட்டோம். Because வரும்போது இப்போ ரோடெல்லாம் ஃப்ரீயாக தான் இருக்கும். Because வெள்ளிக்கிழமை வர்றதுக்கு ஃப்ரீ தான். இப்போ இங்கேருந்து போகிறதுக்கு தான் டிராஃபிக் இருக்கும். Because எல்லாம் இப்போ அந்த உலையா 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 உலையான்னு அந்த சிட்டியை நோக்கி இப்போது வண்டி எல்லாமே உள்ளே விட்டுக்கிட்டு இருப்பாங்க இப்போது. ஸோ அதனால் அந்த டிராஃபிக் கம்பல்சரி அந்த இடத்துல இருக்க தான் செஞ்சுப்பேன். ஒன்றுமே அந்த இடத்துல நம்ம இப்போ பண்ண முடியாது. ஏதோ அப்படி இப்படின்னு சொல்லி இப்போ நம்ம வந்தாச்சு. எவ்வளோ வெளிச்சம் இருக்கும்போதே வந்தாச்சு. இந்த பக்கம் அப்படியே மினிஸ் மிஸ்ட்ரியோடைய வீடியோ போட்டுக்கிட்டு என்ன ராபரி நடந்துச்சு, என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டு இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். <laughs> இதுதான் ரெகுலராக நம்மளுக்கு நடந்துகிட்டு இருக்கிறது. வாங்க இது பார்த்துக்கிட்டே அப்படியே நம்ம இப்போ கிளம்பலாம். டெலிவரி எதுவுமே இல்லை, இருந்தாலும் கொடுக்குறேங்கிறாரு. அவருக்கு வந்து நான் கணக்கெல்லாம் முடிச்சு அனுப்பணும். அதையும் போய்ட்டு என்ன ஏதுன்னு பார்ப்போம் ஜிஃபேன். ஸோ பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா சமையலுக்கு நம்ம ரெடி ஆகிட்டோங்க. ஆக்சுவலாக என்ன சமையல் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? சொல்கிறேன் இருங்க. அண்ணா வந்து கருவாட்டு குழம்பு வச்சுருக்கு. இது வந்து நீங்கள் நினைக்கிற அந்த கருவாடு கிடையாது. ஸோ நம்ம ஊர்லலாம் கிடைக்கும்ல, அதாவது பாம்பே குட்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கருவாடு கிடையாது. இது ஆக்சுவலாக நார்மல் கருவாடு. என்னடா கொத்தமல்லி கழுவாமலே போடுறானே அப்படின்னா யோசிக்காதீங்க. வந்த உடனே கட்டை பிரித்து எப்பயுமே அப்படியே தண்ணியில் அலசி தான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். ஏன்னா அப்பப்போ எடுத்து அப்படியே டேரெக்டாக யூஸ் பண்ணணும்னு. இருந்தாலும் ஒரு சில கெட்டுப்போன இலைகள் இருந்துச்சுன்னா அதை ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ அழகாக வந்து பார்த்திங்கன்னா தருக்கு நறுக்கு வரட்டு வரட்டு நறுக்கு வரட்டு வரட்டு வரட்டுன்னு நல்லா இப்போ அப்படியே கட் பண்ணிடுறோம். இப்போ வாங்கலேன், உங்களுக்கு வந்து நம்மளுக்கு சூப்பராக கொத்தமல்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. எஸ், ஸோ இப்போ வாங்க உங்களுக்கு கருவாடு வந்து காமிக்கிறேன் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக மூக்க தொலைக்குது ஜிஃபேன், வாங்க காட்டுறேன். Yeah, this is our my brother making கருவாடு. என்னடா கருவாடை காணோம் அப்படின்னு சொல்லி தேடாதீங்க, இந்த கொஞ்ச நேரத்தில் காட்டுறேன் பாருங்க. எப்படி கொஞ்சோண்டு தண்ணி சுண்டணும், எண்ணெய் மேலே வரணும், அது வரைக்கும் இப்போ வெயிட்டிங்கு, அவ்வளோதான். ஃபைனல் ஸ்டேஜில் இருக்குது ஆக்சுவலாக. என்னடா இப்போ போய் காட்டுற அப்படின்னு சொல்லாதீங்க, ஏன்னா நான் வந்துட்டு என்னோடய வீடியோ பெண்டிங்கில் இருந்துச்சுல, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன். Because இப்போ நம்ம வந்து பார்க்குற வேலையே வந்து time to time time to time வந்து பார்த்திங்கன்னா நான் இனிமேல் அதாவது ஷெட்யூல் போட்டு ஒர்க் பண்ணணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இப்போ என்னோடய பொழப்பு வந்து பார்த்திங்கன்னா ஷெட்யூல் போட்டு இப்போ என்னோடய பொழப்பு வந்து போய்கிட்டு இருக்கு. மார்னிங் 5:30 போயிட்டு ட்ராப் பண்ணணும், ரிட்டன் வரணும். 9 o'clock மறுபடியும் ராஜா ப்ரோவை கூப்பிடணும், ரிட்டன் வரணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 o'clockலாம் அதே காஸ்டா காஃபி ஆளுங்களை நம்ம ஆள் தான், ஸோ கூட்டிகிட்டு அங்கே போய் ட்ராப் பண்ணணும். 3க்கெலாம் ட்ராப் பண்ணணும். 3க்கு அங்கேருந்து அப்படியே இவங்க ட்ராப் பண்ணோன்னா அடுத்த ஆள் வருவாங்க, அவங்கள பிக்கப் பண்ணிவிட்டு 4க்கெலாம் இங்கே வந்து லேண்ட் ஆகணும். டெலிவரி இந்த துருக்கி ஜாம்லாம் இப்போ விற்கிறாங்களே மெயின் ஆள், அவங்க டெலிவரிலாம் கொடுத்தாங்கன்னா டெலிவரி பண்ண போகிறோம். அப்படி இல்லை அப்படின்னா 6 o'clock ராஜா ப்ரோ கூட்டு வந்து இங்கே ட்ராப் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் ரெஸ்ட் கிடைக்கும். அப்போ நம்ம இடத்துல ரெஸ்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா 11:30க்கு இங்கேருந்து கிளம்புறோம். 12க்கெல்லாம் அங்கே ரீச் ஆகிறோம். அவங்கள கூப்பிட்டுட்டு அப்படியே 12:30 1 o'clock 1 1:30 வரைக்கும் மேக்ஸிமம் ரூமுக்கு வந்துடும். ஸோ this is என்னோடய டெய்லி ருட்டீன். தூக்கம் அப்படிங்கிறது இந்த இடத்துல நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்களே, எப்போ பார்த்தாலும் தூங்குறான்டா அப்படின்னு. ஸோ நான் இவ்வளோ நாளாக வெயிட் பண்ண ஒரு விஷயமே எதுக்காக அப்படின்னா, நான் பார்த்துட்டேன் ரொம்ப எஃபோர்ட் போட்டு 150 ரியால் ஃபுட்டு டெலிவரி பண்ணி சம்பாதிக்கிறதுல கொஞ்சம் பொறுமையாக இருந்து நிதானமாக இருந்தோம்னா அப்படியே அழகாக சுற்றிக்கிட்டே ஏதாவது ஒரு சவாரி பிடிச்சிடலாம் அப்படின்னு. அப்போது எல்லார்ட்டையுமே இன்ஃபார்ம் பண்ணி வச்சு அப்படி இப்படின்னு சவாரி கிடைக்கும்போது இப்போ குட், it's good. So இப்போ இந்த 2 சவாரியும் மெயின்டைன் பண்ணி ஓட்ட போகிறோம். இவங்கள எப்போ வேணாலும் நம்மளை வேணான்னு சொல்லலாம், டேக்ஸி வேணான்னு சொல்லலாம், யார் வேணாலும் புக்கிங் கேன்சல் பண்ணலாம். பட் இப்போதைக்கு இருக்குது, அதை கான்சென்ட்ரேட் பண்ணி நான் போயிட்டுருக்கேன் ஜெய்பாம். That's it. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லீவு அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. காஸ்டாவில் வந்து 3 பேர் வேலை செய்கிறாங்க, 3 பேருக்கு அட் அ டைமில் லீவ் கிடையாது. ஸோ அது அவங்களுக்கு ஒரே டைமில் 3 பேருக்கும் லீவ் இருந்தால் போகலாம். அவங்க எல்லாம் ஒரே ஷாப்பில் வேலை செய்கிறவங்க, வேறு வேறு ஷிஃப்ட்டில் வேலை பார்க்குறவங்க. அப்படிங்குள்ள ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேயில் லீவு. அப்போ நான் வந்து கம்பல்சரி ஓட்டி தான் ஆகணும். ராஜா ப்ரோவுக்கு ஒரு நாள் லீவ் இருக்குது, அப்பயும் நான் வண்டி ஓட்டி தான் ஆகணும். ஸோ அதுதான் கான்செப்ட். லீவு கிடையாது. இனிமேல் நமக்கு வந்து ஊருக்கு போகிற வரைக்கும் லீவே கிடையாது. இல்லை இந்த சவாரி இருக்கிற வரைக்கும் நமக்கு லீவு கிடையாது. அப்படியே தான் கான்செப்டில் ஓட்டிகிட்டு போக போகிறோம். எனிவே ஸோ ஓட்டுவோம், அதுக்கு தானே வந்திருக்கிறோம். படுத்து ரெஸ்ட் எடுத்த வரைக்கும் போதும். இப்போ ஹார்ட் ஒர்க் பண்ண ஆரம்பிப்போம். மறுபடியும் பழைய மாதிரி தூக்கம் இல்லாமல் ஹவுஸ் டிரைவரில் எப்படி ஓடுவோன்னு ஓடணுமோ அதே மாதிரி தூக்கம் இல்லாமல் தான் ஓட போகிறோம். டைமுக்கு சாப்பாடு இருக்காது, கிடைச்ச இடத்துல சாப்பிட்டுக்கிட்டு அப்படி இப்படின்னு பார்த்துக்க போகிறோம். டைமுக்கு சாப்பாடுனா இந்த ரூமில் இருக்கிற வரைக்கும் தான். இதுக்கப்புறம் ரூம் மாறிட்டோம்னா ஹோட்டல்லையும் இங்கேயும் அங்கேயும் தான் நம்ம பொழுப்பு ஓட போகுது. அதுக்கும் எக்ஸ்ட்ரா காஸ்ட்டு செலவாக தான் செய்யும். நிறைய பேர் வந்து லாஸ்ட் வீடியோவில் வந்து ப்ரோ அந்த பழைய ரூமுக்கு ரெண்ட்டு கொடுத்துட்டாங்களா கொடுத்துட்டாங்களா கொடுத்துட்டாங்களான்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. கொடுக்கல ப்ரோ, அவன் கொடுக்க மாட்டான், ஆள் வந்தால் தாண்டா கொடுப்பான், இல்லைன்னா முடியாதடா, உன்னால் என்ன கொடுங்க முடியுமோ பிடிங்கூடா அப்படின்ற மாதிரி சொல்லாமல் சொல்லிட்டு இருக்கான் அவன். That's it, அவ்வளோதான். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
வெயிட் பண்ணுவோம். ரூமில் கருவாட்டு குழம்ப சாப்பிட்டு முடிச்சாச்சு. வயிறு ஒரு மாதிரியாக கொஞ்சம் உரப்பு கொஞ்சம் அதிகமாகிடுச்சு தானே? ஏன் அந்த பெருசு இல்லை,
லைட்டாக இருந்துச்சு. பெருசாக குடிக்க முடியாது.
உரப்பு கொஞ்சம் அதிகமாகிடுச்சு போல இருக்கு. நல்லா கொஞ்சம் காரிச்சு. அதனால் ஒரே ஒரு ஆரஞ்சு ஜூஸ், அசிர் ரபியான்னு சொல்லுவாங்க. ரபியான்றது பிராண்டு. ஆரஞ்சு ஜூஸ். இதை வந்து ஆரஞ்சை வந்து அரபியில் புர்த்தக்கால், ஆரஞ்சு பழம் இருக்குல்ல, அதை வந்து புர்த்தக்கால்னு சொல்லுவாங்க. ஆரஞ்சு கலரையுமே புர்த்தக்கால் தான் சொல்லுவாங்க இல்லை, கலர் புர்த்தக்காலியா அப்படின்னு அப்படியே கொஞ்சம் அப்படி இழுத்து வச்சு பேசுவாங்க, அவ்வளோதான்.
ஒத்தக்காலியம்.
சரி ஓகே வாங்க இப்போ எடுத்துகிட்டு கிளம்புவோம். மணி வந்து 11 கிட்ட ஆக போகுது. இன்னும் ஒரு 40 நிமிஷம் 50 நிமிஷம் இருக்குது. ரூம்லேருந்து அப்புறம் நம்ம கிளம்பி தலைவரை போய் கூப்பிட்டு வரதுக்கு கரெக்டாக இருக்கும். வாங்க போகலாம். இப்போ நம்ம அப்படியே கண்டினியூவாக போயிட்டுருக்கு ஜிஃபேமே. பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்பிட்டோம். எங்கடா அப்படின்னா சவாரியை கூப்பிட்றதுக்காக தான். கோஸ்டா காஃபி. நான் அந்த லாஸ்ட் பிளாகில் ஃபுல்லாமே வந்து ஸ்டார்பக்ஸு ஸ்டார்பக்ஸ்னு <laughs> சொல்லிட்டு இருந்திருப்பேன். அவங்க பிரதர் தான் ஸ்டார்பக்ஸில் வேலை பார்க்குறாங்க. ஸோ நம்ம தமிழால் தான். நான் ஜி ஃபேம்னு சொன்னதுக்கு கமெண்ட்டில் தமிழால்னு சொல்லு ப்ரோ, ஜி ஃபேம்னு சொன்னால் கடுப்பாக இருக்குது ப்ரோ அப்படின்றாங்க. ஓகே, அவங்க ஆசைப்படி நம்ம தமிழால் தான், நம்ம சப்ஸ்கிரைபர் தான் சொல்லிட்டு போயிடுவோமே. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்பியாச்சு. கிட்டத்தட்ட வந்து 12 மணிக்கெலாம் நம்ம அங்கே எக்ஸாக்டாக ரீச் ஆகிடுவோம். ரீச் ஆன உடனே அப்படியே அழகாக வந்து பார்த்திங்கன்னா அவங்கள கூட்டிகிட்டு நேரடியாக நம்ம ரூமுக்கு வந்துடலாம். ஜிஃபேம் எத்தனை மணிக்கு வர போகிறோன்னு தெரியல. மணி இப்போ பார்த்துக்கங்களேன் எவ்வளோ ஆகுதுன்னு. மணி வந்து பார்த்திங்கன்னா 11:20 ஆக போகுது. வாங்க இன்னொரு 40 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம அவங்கள இடத்துக்கு நம்ம ரீச் ஆகி ஆகணும். ஜிஃபேம் let's go without wasting time. பார்க்க ஆரம்பிக்கலாம். சுருவில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடை பிடிச்சாச்சு. சரவணன் கோட்ஸ் வீடியோ பார்த்துட்ருக்கோம். பார்த்தா உங்களுக்கே தெரியும். அப்படியே போட்டுட்டு நம்ம பாட்டுக்கும் போவோம் ஸ்டோரி கேட்டுக்கிட்டே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல வந்தேன், ஆமாம், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே மணி வந்து இப்போ 11 ஆகுது. எவ்வளோ ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ தான் எல்லாம் ஒன்று ஒன்றா கிளம்பி பார்ட்டி பண்ணுறதுக்கு மால் நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து விடிகாலில் வரைக்கும் நடக்குங்க. 3 மணி 4 மணி வரைக்கும் நடக்கும். நம்ம எல்லாம் டியூட்டி முடிஞ்சால் வந்து தூக்கம் போட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு எந்திரிச்சு டீ காஃபி குடிச்சுட்டு ஏதாவது படம் இல்லைன்னா வெளியே போயிட்டு நொறுக்கு தீனி வாங்கி சாப்பிட போவோம். இவங்க வேலையை முடிச்சுட்டு வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, இன்றைக்கி ஆக்சுவலாக லீவில் காலையில் எந்திரிச்சிட்டு தொழுதுட்டு சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போடுவாங்க மறுபடியும். அதுக்கப்புறம் அந்த 4 மணிக்கு எந்திரிச்சு 4 மணி டு விடிகாலைல 4 மணி வரைக்கும் வச்சு இவங்க செய்வாங்க பாருங்கள் அலப்பற. அடாடாடாடாடாடா, அவ்வளோ பெரிய ரோடு, 6 ட்ராக் இருக்குது. 6 ட்ராக்குமே ஸ்லோ ஆகிடுச்சுன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு. சரி வாங்க, இங்கே இருக்கிறது எல்லாம் நார்மலான விஷயங்க இதெல்லாம். So finally reached location, finally reached location பக்காவாக வந்தாச்சு. ஏன்னா பெட்ரோல் பங்குக்கு வந்துட்டு லொக்கேஷனுக்குன்றா, எஸ், அவங்க பிரான்ச்சே கோஸ்டாவுடைய அந்த பிரான்ச் இவங்களது இங்கே தான் இருக்குது. இந்த பிரான்ச் இந்த பங்க்கில் தான் இருக்குது. ஏர்போர்ட் விட்டு வெளியே வரும்போது நேராக அந்த பங்க் வழியாக வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு அப்படியே போகிறதுக்கு அப்படின்ற மாதிரி வச்சுருக்கிறாங்கோ. அதோ தெரியுதா கோஸ்டா?
ஐவா, அது சாரிங்க, கிளியர் ஆக மாட்டேங்குது. என்னையா அப்படியே இதே சாக்கில் இங்கேயே பெட்ரோல் போட்டுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். கடைசியில் பார்த்தா இப்படி ஆயிடுச்சு. பெட்ரோல்லாம் இவ்வளோ இருக்குது. ஆக்சுவலாக 2 பாயிண்ட் குறைஞ்சிருச்சு. இருந்தாலும் டெய்லி 30 ரியாலுக்கு 25 ரியாலுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம போட்டு பெட்ரோலை ஃபுல்லாகவே மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா இவங்க ரொம்ப லாங் ஜிஃபேமே, அதனால தான் பெட்ரோல் குறைபாடுகள் என்றைக்கும் வந்துடக்கூடாது. ஓகேவா? That's it. வாங்கோ, இங்கே தான் இருக்குது. க்ளோஸ் பண்ணிட்டு வருவாங்க. இப்போ நம்ம வந்து போயிட்டு பார்க்கிங்கை போடுவோம். This is Costa Coffee branch. வாங்கோ வாங்க வாங்கோ. ஓ, க்ளோஸே பண்ணிட்டாங்க. சூப்பர். அப்போ என்ன அதுக்குள்ளே க்ளோஸு? சரி ஓகே, வெயிட் பண்ணுவோம். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா it's a fuelling time. அப்படியே யூடியூப் ஓட்டிக்கிட்டே நான் பாட்டுக்கு வந்துட்டேங்க. இதை க்ளோஸ் பண்ணுங்கள், அவ்வளோதான். இப்போ ஃபியூலிங் டைமு, ஃபியூல் இவ்வளோ தான் இருக்குது. ஸோ நம்ம மறுபடியும் அப்படியே ஃபுல் போட்டு வச்சுக்கிறது நல்லது. ஒரு பாயிண்ட் அதுக்குள்ளே ஏறிடுச்சுரா. எவ்வளோக்கு போட்டேன்னு தெரியுமா? ஸோ 40 ரியாலுக்கு போட சொல்லியிருக்கேன். ஸோ இங்கே வந்து ஏறிட்டு இருக்கு பாருங்கள். ஓகே ஜே ஃபேம், ஸோ பக்கம் வந்து பண்ணதுக்கப்புறம் கிளம்புவோம். அண்ணன் வந்து வீட்டில் தூங்கிட்டு இருக்கோம். அங்கெல்லாம் போயிட்டு நான் வீடியோ எண்ட் பண்ணுறேன்ட்டு கத்திக்கிட்டு இருக்க முடியாது. அடுத்த வீடியோவில் மறுபடியும் சந்திப்போம். இன்றைக்கி டே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், நைட்டு 1:30 ஆயிடுச்சுங்க. இதுக்கு மேலே நான் எந்திரிச்சு அடுத்த கட்ட வேலையெல்லாம் காலையில் 5 மணிக்கே எந்திரிச்சு குடுக்குன்னு ஓடி ஆகணும். பார்க்கலாம் எவ்வளோக்குப்பா? 40 ரியாலுக்கு அதுக்குள்ளே ஏறிடுச்சா? சரி ஓகே, ஏறிடுச்சான், வாங்க போகலாம். கிளம்பியாச்சு பெட்ரோல் போட்டுட்டு. சரி, இப்போ நம்ம வந்து நேராக ரூமுக்கு போகலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுக்கோங்க ஜிஃபேம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு தட்டு தட்டுங்களா, என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போமே. ஓகேவா? 5 lakh subscriber எப்போ ரீச் ஆக போகிறேன்னே தெரியல. லெட்ஸ் இவ்வளோ வந்துட்டோம், அது வர மாட்டோமா, பார்த்துக்கலாம் விடுங்க. எல்லாம் உங்கள் சப்போர்ட்டு கொடுத்துக்கிட்டே இருங்க, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். ஒரு வழியாக இன்றைக்கா மாங்கு மாங்குன்னு ஓட்டியாச்சு. கை ரெண்டும் செம வலிங்க. போயிட்டு நல்லா படிச்சு போட்டு மாதிரி தூங்கணும். அதுக்கு முன்னாடி குளிச்சுட்டே தூங்கிடணுங்க. அப்போ தான் காலைல எந்திரிச்சும் போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆனால் என்ன ஒரு பயம் அப்படின்னா, குளிச்சுட்டு தூங்குனா நல்லா தூக்கம் வந்துருமோன்னு ஒரு பயங்க. அதாவது நல்லா தூக்கம் வந்துருமோன்னு பயங்கன்றத, அதாவது என்ன ஐயோ தூக்கத்தில் உளறேன்னு நான் பாட்டுக்க, நான் வேறு எந்த வழியாக வந்துட்டேன். சரி வாங்க, இந்த வழியாகவே பூந்து மறுபடியும் அங்கேருந்து வெளியே வந்து அப்படியே ஓடிடுவோம். ஸ்ட்ரைட்டாக போயிட்டு மாற்றி மாற்றி இட்டு பண்ணிட்டு இருக்கக்கூடாது. ஸோ மறுபடியும் காலைல எந்திரிச்சிட்டு அடுத்த கட்ட வேலையை நம்ம மறுபடியும் பார்க்கணும் இல்லையா? அதனால் போகலாம் வாங்க ஜெஃபேம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் நம்மளோட டே எப்படி கண்டினியூ ஆகுது அப்படின்றத பார்ப்போம். இந்த சவாரி அப்படியே ரெகுலராக ஓட்டிகிட்டு இருக்க வேண்டியதான் ஜெஃபேம். வாங்க போகலாம்.